அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுறேங்க. ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் வந்து டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல நிறத்துலையும் வந்து நல்ல பிடிச்சமான மாடுங்க. ஹெச்எப்பில் தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்தன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. சேஃபாக ஏறி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.